காதலின் பிணைப்பிலும் உணர்ச்சி வெள்ளத்திலும் சிக்குண்டு பூலோகத்தை அறவே மறந்து சொர்க்கலோகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த கடாரத்து கட்டழகியும் பல்லவகுல இளவலும் குடிசை கதவை திறந்து கொண்டு மனிதன் ஒருவன் உள்ளே நுழைந்து கதவை மூடி உருவிய வாளும் கையுமாக நின்றதை அணுவளவும் கவனிக்காமல் ஒருவரை ஒருவர் மட்டுமே கவனித்த வண்ணம் நீண்ட நேரம் ஏதும் பேசாமல் நின்றிருந்தார்கள். அந்த நிலையில் காதல் அந்த இருவருக்கிடையே கிளப்பிவிட்ட சங்கடத்தை விட அதை கவனித்த அந்த மூன்றாம் மனிதன் சங்கடம் பெரிதாக இருக்கவே அவர்களை காதல் வானத்திலிருந்து பாலூர் பெருந்துறை மண்ணுக்கு இழுக்க அவன் பலமுறை தன் தொண்டையை பலமாக கனைத்தான். அந்த கனைப்பின் ஒலியால் இவ்வுலகத்துக்கு வந்துவிட்டாலும் இருந்த குடிசை கோடியை விட்டு மட்டும் நகராமல் குடிசை கதவருகே நின்ற அந்த புது மனிதனை யாரென்று இருவரும் ஏறெடுத்து நோக்கினார்கள். வந்த மனிதனின் கோலமே பெரும் விந்தையாக இருந்ததை கவனித்த இளைய பல்லவன் அவன் எந்த நாட்டான் என்பதை கூட நிர்ணயிக்க முடியாமல் திணறினான். அவனது கொழுத்த கன்னங்களும் உதடுகளும் சிவந்த கண்களும் அவன் அரேபியன் என்பதை தெளிவுபடுத்தினவென்றாலும் நீளமாக இரு பக்கத்திலும் வளர்ந்த உதடுகளின் கோடியில் நீளமாக மடிந்த மீசை மட்டும் சீனத்தவர் மீசையைப் போல் இருந்தது. மேல் உடையும் கால் உறையும் அரேபியர் அணிவதைப் போல் இருந்தாலும் அவன் அணிந்திருந்த தொப்பி சதுரமாய் சீனர்களின் தொப்பியைப் போல் இருந்தது. சீனர்களைப் போல அவன் குள்ளமில்லை, நல்ல உயரம், பருமன். அவன் இடைக்கச்சை மேல் நாட்டினர் அணியும் கச்சையைப் போல கெட்டி தோலால் செய்யப்பட்டிருந்ததன்றி அந்த கச்சையில் அவன் கையில் பிடித்திருந்த வாள் தொங்குவதற்கு அமைக்கப்பட்டிருந்த இடத்தை தவிர இன்னும் இரு குறுவாள்களை செருகிக் கொள்ளவும் இடம் இருந்தது. பாதி சீனர் உடையிலும் பாதி அரேபியர் உடையுமாக கலந்து அணிந்திருந்த அந்த மனிதனை சில வினாடிகள் ஆராய்ந்த இளைய பல்லவன்,
யார் நீ? இங்கே எதற்கு வந்தாய்?
என்று வினவினான். அவன் கேள்வியை தொடுத்த அடுத்த சில வினாடிகளில் காஞ்சனாதேவி சரேலென பின்னுக்கு அடைந்து குடிசை கோடியில் சாத்தியிருந்த தனது வாளை எடுத்துக்கொண்டாள். அதைக் கண்ட அந்த மனிதன் பெரிதாக நகைத்தான். அந்த நகைப்பினால் கோபத்தின் வசப்பட்ட காஞ்சனாதேவி,
எதற்காக நகைக்கிறாய்?
பெண்ணே, நீ வாளை எடுத்ததை கண்டு சிரித்தேன்.
என்று அவன் கூறி மறுபடியும் ராட்சசத்தனமாக பெரிதாக நகைத்தான்.
உன் கைவாள் என் வாளை விட பலமுள்ளதென்று நினைக்கிறாயா?
பலமுள்ளதுதான் பெண்ணே, ஆனால் அதற்காக நகைக்கவில்லை.
உன்னையும் இந்த சிறுவனையும் கொல்ல நான் வாளை தூக்கிக் கொண்டு அங்கு வர தேவையில்லை. வந்து போராடவும் அவசியமில்லை. நீங்கள் இதைவிட இன்னும் 10 மடங்கு அதிக தூரத்தில் இருந்தாலும் என் கச்சையில் உள்ள இந்த குறுவாள்களை எடுத்து எரிந்தே மாய்த்து விடுவேன்
என்று கூறி தன் இடையிலிருந்த இரு குறுவாள்களையும் கையால் தட்டிக் காட்டினான். வந்தவனுடைய போர்த்திறமையை தீர்மானிக்கும் மனநிலையை அந்த சமயத்தில் பெற்றிராத இளைய பல்லவன் மட்டும் அதை பற்றிய ஆராய்ச்சியில் நுழையாமல்,
யார் நீ? இங்கு எதற்கு வந்தாய் என்று வினவினேன்
என்று தன் முதல் கேள்வியை இரண்டாம் தரம் மிக பலத்துடனும் கண்டிப்பு பெரிதும் தொனித்த குரலிலும் திருப்பினான். அந்த குரலில் இருந்த கண்டிப்பும் அதிகாரமும் வந்தவனுக்கு சற்று எச்சரிக்கையை அளித்திருக்க வேண்டும். அதை கேட்டதும் அவன் முகத்திலிருந்து சிரிப்பு மறைந்து சிறிது குழப்பம் அதில் படரத் துவங்கியது. அந்த குழப்பம் குரலிலும் ஒலிக்க சொன்னான் அவன்,
உண்மையில் அந்த கேள்வியை நான் தான் கேட்டிருக்க வேண்டும்.
கருணாகர பல்லவன் முகத்தில் வியப்பின் சாயை லேசாக படர்ந்தது. தானிருந்த குடிசைக்குள் ஓசைப்படாமல் நுழைந்ததன்றி தன்னையே கேள்வி கேட்கவும் முனைந்த அந்த மனிதனை நன்றாக ஊன்றி கவனித்தான். அந்த பார்வையின் பொருளை புரிந்து கொண்ட அந்த மனிதன்,
உங்கள் எண்ணம் புரிகிறது. நான் எப்படி உங்களை கேள்வி கேட்கலாம் என்று நினைக்கிறீர்கள்? ஆனால் கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்கிறது.
கருணாகர பல்லவனின் ஆச்சரியம் அதிகமாகவே
உரிமை இருக்கிறதா
என்று அந்த ஆச்சரியம் குரலிலும் பிரதிபலிக்க கேட்டான்.
ஆம், உரிமை இருக்கிறது.
என்று திட்டமாகச் சொன்னான் அந்த மனிதன்.
என்ன உரிமை?
சொந்தக்காரனுக்கு உள்ள உரிமை.
அப்படியானால்
இந்த குடிசை என்னுடையது
என்று வாசகத்தை அந்த மனிதன் முடித்ததும் கருணாகர பல்லவனும் காஞ்சனாதேவியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். பிறகு அந்த மனிதனை நோக்கிய கருணாகர பல்லவன்,
நாங்கள் இங்கு பிற்பகலிலேயே வந்துவிட்டோமே.
மிகவும் சந்தோஷம்
என்று அந்த மனிதன் சொன்ன பதிலில் ஏளனம் இருந்ததை கருணாகர பல்லவன் கவனிக்க தவறவில்லை. அதனால் சற்று சீற்றத்துடன் கேட்டான்,
அப்பொழுது நீங்கள் இங்கு இல்லையே என்று சுட்டிக்காட்டுகிறேன்.
நான் இல்லாதது உங்களுக்கு சௌகரியமாக போய்விட்டது என்பது <laughs> புரிகிறது.
காஞ்சனாதேவியின் முகம் வெட்கத்தால் குப்பென்று சிவந்தது. தானும் இளைய பல்லவனும் இருந்த நிலையையே அவன் குறிப்பிடுகிறான் என்பதை புரிந்து கொண்டதால் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள் அவள். இளைய பல்லவனுக்கும் அந்த மனிதன் பேச்சு சற்று சங்கடத்தையே அளித்தது என்றாலும் அவன் அதை சமாளித்துக் கொண்டு,
நீங்கள் நினைப்பது தவறு. இந்த குடிசைக்கு நாங்களாக வரவில்லை.
வேறு யார் அழைத்து வந்தார்கள்?
அதை சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறேன்.
சொன்னால் என்ன நடந்துவிடும்?
ஆபத்து நிகழலாம்.
யாருக்கு?
என் நண்பருக்கு.
இதற்கும் பதில் சொல்ல யோசித்தான் இளைய பல்லவன்.
இந்த நாட்டு அதிபர்களால் ஆபத்து என்று சொல்லலாமா?
ஒருவேளை இவன் கலிங்க வீரர்களிடம் காட்டிக் கொடுத்து விட்டால் என்ன செய்வது
என்று சில வினாடிகள் சிந்தித்தான். அவன் சிந்தனையில் ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்ட அந்த மனிதன்,
நீங்கள் யாரோ எனக்கு தெரியாது. உங்களை நான் இங்கு எதிர்பார்க்கவில்லை. வேறு ஒரு நண்பரை எதிர்பார்த்து வந்தேன். அவருக்கு பதில் நீங்கள் இங்கு இருக்கிறீர்கள். உங்களை அழைத்து வந்து என் குடிசையில் தங்க வைத்தவர் பெயரையும் சொல்ல மறுக்கிறீர்கள். அது கிடக்கட்டும், உங்கள் பெயரையாவது சொல்லலாமா?
அதையும் சொல்வதற்கில்லை.
அந்த பெண்ணின் பெயர்
என்று கேட்டு சற்று பதிலுக்கு நிதானித்த அந்த விந்தை மனிதன்,
சரி சரி, சொல்ல மாட்டீர்கள். அதுவும் மர்மம். ஆனால் அந்த மர்மத்துக்கு காரணம் தெரியும்.
அந்த நகைப்பை கண்டு வெகுண்ட இளைய பல்லவன்,
என்ன காரணத்தை தெரிந்து கொண்டு விட்டீர்
என்று கேட்டான். குரலில் உஷ்ணம் பூரணமாக தொனிக்க,
காரணம் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனால் இது ஒன்றும் புதிதல்ல.
எது புதிதல்ல?
ரகசிய காதல்
என்ற அந்த மனிதன் தன் பெரு உதடுகளில் புன்சிரிப்பை தவழவிட்டான்.
யோசித்துப் பேசு.
இதில் யோசிப்பதற்கு என்ன இருக்கிறது?
யோசிப்பதற்கு ஒன்றுமில்லை என்பது இளைய பல்லவனுக்கு புரிந்தே இருந்தது. தாங்கள் இருந்த நிலையை பார்த்த எவரும் அந்த புது மனிதன் செய்த கற்பனையை தவிர வேறு கற்பனையில் ஈடுபட முடியாது என்பதை புரிந்து கொண்டார். அப்படி விஷயம் தெளிவாக புரியவே சரியாக பதில் சொல்ல முடியாத காரணத்தால் இளைய பல்லவன் இதயத்தில் கோபமே பெரிதாக எழுந்து நின்றது. அந்த கோபத்தின் விளைவாக சரேலன காஞ்சனாதேவியின் கையில் இருந்த கத்தியை தான் பிடுங்கிக் கொண்டு,
டேய், வாயை அடக்கி பேசு, இல்லையேல் வா என் அருகில்
என்று சொல்லிக்கொண்டு உருவிய வாளை நீட்டிக்கொண்டு சற்று முன்னேறினான். அந்த மனிதன் குடிசையின் கதவை விட்டு சற்று அப்புறம் நகர்ந்தான். ஆனால் கையில் இருந்த வாளை அவன் நீட்டவில்லை. அதை இடது கைக்கு மாற்றிக்கொண்டு வலது கையை கச்சையில் இருந்த கூறு வாளுக்காக கொண்டு சென்றான். அவனது சிவந்த பயங்கர கண்கள் சற்றே குறுகின. முகத்திலும் கண்களில் உதயமான பயங்கர சாயை படர்ந்தது. இதையெல்லாம் வினாடி நேரத்தில் கவனித்த இளைய பல்லவன் புலிக்கண்கள் தனக்கு சமதையான எதிரியை கண்டுவிட்ட சந்தோஷத்தால் பளிச்சிட்டன. இந்த நிலை ஒரு வினாடி நீடித்திருந்தால் என்ன விளைவு ஏற்பட்டிருக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த விளைவை தடுக்க திடீரென குடிசைக்கு வெளியே குதிரைகள் வந்து நிற்கும் காலடிகள் கேட்டன
இந்தா, இந்த குதிரையை பிடித்து அந்த மரத்தில் கட்டு.
என்று அதிகாரச் சொற்கள் குடிசையின் பயங்கர அமைதியை ஊடுருவிச் சென்றன. அடுத்த வினாடி குடிசை கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த அனபாயன் அங்கிருந்த நிலைமையைக் கண்டு அப்படியே ஸ்தம்பித்து நின்றான். அனபாயனின் திடீர் பிரவேசம் அந்த குடிசையில் இருந்த மூவரிடையும் பெருத்த மாறுதலை விளைவித்தது.
இளைய பல்லவன் வாளை சிறிது தாழ்த்தினான். வெட்கத்தால் வேறுபுறம் முகத்தை திருப்பிக் கொண்டு நின்ற காஞ்சனா தேவி சரேலென குடிசையின் கதவை நோக்கி திரும்பி அனபாயனை ஏறெடுத்து நோக்கினாள். அவளுடைய அந்த பார்வையில் பெரும் சாந்தி இருந்தது. ஏதோ பெரும் அபாயம் தடுக்கப்பட்டது என்பதற்கு அறிகுறியான அமைதியும் அதில் நிலவி கிடந்தது. ஆனால் குடிசை சொந்தக்காரன் போக்கு மிக வினோதமாக இருந்தது. அனபாயனை கண்டதும் சற்றென்று அவன் பெரிய வாள் கச்சையை நோக்கி பறந்து அதில் இணைந்தது. குறுவாளை எடுக்கப் போன வலதுகை துவண்டு தொங்கியது. பெட்டி பாம்பைப் போல அடங்கிய அவன் பிரம்மாண்ட சரீரம் அனபாயனை நோக்கி தலையையும் தாழ்த்தியது. அனபாயன் அந்த பெரிய சரீரத்தின் முதுகிலே செல்லமாக தட்டி கொடுத்தான். பிறகு இளைய பல்லவனை நோக்கிவிட்டு அந்த மனிதனிடம் திரும்பி,
அமீர், இதென்ன சண்டைக்கு ஆயத்தம்?
அமீர் தன் சீன குல்லாய் தரையில் தாழ அனபாயனை நோக்கி வணங்கிவிட்டு சொன்னான்,
என் குடிசையில் தங்களை எதிர்பார்த்து வந்தேன். ஆனால் இவர்கள் இருந்தார்கள்.
உனக்கு இவர்கள் அறிமுகமில்லை. இருந்தால் என்ன, யாரென்று கேட்டு தெரிந்து கொள்வதுதானே?
வந்தவுடனே கேட்க முடியவில்லை.
ஏன்
என்று வினவிய அனபாயன் அமீரை விட்டு இளைய பல்லவனையும் காஞ்சனா தேவியையும் நோக்கினான். இளைய பல்லவன் முகத்திலிருந்த சங்கட சாயையும் காஞ்சனா தேவியின் முகத்தில் திடீரென மண்டிவிட்ட குழப்பமும் குழப்பத்தை தொடர்ந்து சிவந்த கன்னங்களும் ஓரளவு கதையை சொல்லவே அனபாயன் முகத்தில் ஓரளவு வியப்பே விகசித்தது. வங்கக் கடலுக்கு அப்புறத்திலும் இப்புறத்திலும் இருக்கும் இரு நாடுகளைச் சேர்ந்த இருவர் திடீரென சந்தித்து 3 நாட்களுக்குள் காதல் வலையில் கட்டுப்படுவது இயற்கையின் வன்மையை சுட்டிக்காட்டுகிறதா, விதியின் வலிமையை வலியுறுத்துகிறதா என்பதை நினைத்து பார்த்து விடை காணாத அனபாயன் இதழ்களில் மெல்ல புன்முறுவல் தவழ்ந்தது. அதைத் தொடர்ந்து
<laughs> அப்படியா
என்ற சொல்லும் வெளிவந்தது. அந்த அப்படியாவில் 1000 அர்த்தங்கள் தொனிப்பதை உணர்ந்த இளைய பல்லவனின் குழப்பமும் காஞ்சனாதேவியின் சங்கடமும் அதிகரித்து விட்டதையும் அவர்கள் கண்கள் நிலத்தில் தாழ்ந்து விட்டதையும் கண்ட அமீர்,
ஆம், அதனால்தான் வந்தவுடன் விசாரிக்க முடியவில்லை. விசாரித்த போது இவர்கள் பதிலும் சரியாக சொல்லவில்லை. இவர்கள் பெயர்களையும் சொல்ல மறுத்தார்கள். இவர்களை அழைத்து வந்தவரின் பெயரையும் சொல்ல மறுத்தார்கள். போதாக்குறைக்கு அந்த பெண்ணும் வாளை எடுத்தாள். பிறகு அந்த வாளை அவர் புடுங்கிக் கொண்டார். நானும்
குருவாளிடம் கையை கொண்டு போயிருப்பாய்
என்று அமீரின் வாசகத்தை அனபாயன் முடித்ததைக் கண்ட இளைய பல்லவன் வியப்பின் எல்லையை எய்தினான். அனபாயன் மேற்கொண்டு சொன்னது அந்த வியப்பை 1000 மடங்கு அதிகரிக்கவே செய்தது
நல்ல வேளை அமீர், குருவாலை எடுக்காதிருந்தாயே, அதை கண்டாலே எனக்கு பயம் <laughs>
என்று கூறிய அனபாயன் மறுபடியும் அமீரின் முதுகிலே தட்டி கொடுத்தான். அனபாயன் போக்கு எதுவும் பிடிபடவில்லை இளைய பல்லவனுக்கு.
யார் இந்த அமீர்? இவன் எப்படி பரிச்சயம் அனபாயருக்கு?
குறுவாளை எடுத்து வீசுவது பற்றி சற்று முன்பு அமீர் சொன்னதை அனபாயரும் ஊர்ஜிதப்படுத்துகின்றாரே
என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்ட இளைய பல்லவன் அந்த கேள்விகளை நேராகவே கேட்டுவிட இஷ்டப்பட்டு அனபாயனை ஏறெடுத்து நோக்கினான். இளைய பல்லவன் மனதிலே ஓடிய எண்ணங்களை முகமே பிரதிபலித்திருக்க வேண்டும். அவை அனைத்தையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அறிந்து கொண்ட அனபாயன் இளைய பல்லவன் வாய் கேள்விகளை கேட்கும் முன்பே பதில் கூறினான்.
கருணாகரா, அமீர் எனக்கு நீண்ட நாள் பழக்கமுள்ளவன். அவனை விட திறமையும் எந்த அபாயத்தையும் சமாளிப்பதில் வல்லமைசாலியுமான ஒருவனை கண்டுபிடிப்பது அசாத்தியம். கப்பலோட்டுவதிலும் கப்பல் போரிலும் இணையற்ற சாமர்த்தியம் உள்ளவன். இந்த கீழ்க்கடல் பிராந்தியம் முழுவதையும் நன்கு அறிந்தவன். அரபு நாட்டிலிருந்து சீன நாடு வரை உள்ள துறைமுகங்கள் அனைத்தும் தெரியும் இவனுக்கு. 100 அடிக்கு அப்பாலும் உள்ளவர்களை குருவால் எறிந்து கொல்லுவதில் நிகரற்றவன். பார்ப்பதற்கு வலுவாயிருக்கும் இந்த தேகத்தை சண்டை சமயத்தில் பார்த்தால் ஆச்சரியப்படுவாய். வாலிப்பான சரீரத்தை விட சுறுசுறுப்பாய் வேலை செய்யும். இந்த பாலூர் பெருந்துறையிலிருந்து நம்மை காப்பாற்ற வல்லவன் அமீர் ஒருவன்தான். அமீரிடம்தான் நம்மை ஒப்படைத்திருக்கிறேன். ஒன்று மறந்துவிட்டேன். அமீரின் தயவில்லாவிட்டால் தூதுப்புறா மூலம் நான் குணவர்மனுக்கு செய்தி அனுப்பி இருக்க முடியாது. புறா அமீருக்கு சொந்தம்
என்று கூறினான் சோழர்குல இளவல். அமீரின் இந்த பிரதாப புராணத்தை கேட்ட இளைய பல்லவன் சில வினாடிகள் பதிலேதும் சொல்லவில்லை. பிறகு கேட்டான்,
நம்மை தப்பு வைக்கும் பொறுப்பை பிற நாட்டார் ஒருவரிடம் ஒப்படைத்திருப்பதாக கூறினீர்களே, அவர் இவர்தானா?
ஆம், அமீர் அரபு நாட்டை சேர்ந்தவன். சீன நாட்டில் அடிமையாக விற்கப்பட்டான். அங்கிருந்ததால் அந்த நாட்டு பழக்க வழக்கங்கள் கலந்துவிட்டன
என்று விளக்கிய அனபாயன்,
அது மட்டுமல்ல கருணாகரா, யாரும் தப்ப முடியாத சீன அடிமை தளத்திலிருந்து தந்திரத்தால் தப்பி வந்திருக்கிறான். இப்போது கூட அமீரை பிடித்துக் கொடுப்பவர்களுக்கு சீனாவில் 1000 பொற்காசுகள் பரிசு கிடைக்கும். ஆனால் அமீரை பிடிப்பது முடியாத காரியம்
என்று பெருமையுடன் சொல்லவும் செய்தான். அத்துடன் அமீரின் கதையை முடிக்க இஷ்டப்பட்ட அனபாயன்,
கருணாகரா, அமீரின் கதையை முழுவதும் சொன்னால் கேட்கத் விட்டாது. இன்னொரு நாள் சொல்கிறேன். இப்போது நாம் கவனிக்க வேண்டிய அலுவல் வேறு. என்ன அமீர், நாங்கள் தப்பிச் செல்ல வழி ஏதாவது கண்டுபிடித்தாயா?
கண்டுபிடிக்காமல் வருவேனா?
எந்த வழியில் தப்பலாம்?
நிலவழி முடியாது, பலமாக காக்கப்பட்டிருக்கிறது. நீர்வழிதான் சௌகரியம்.
அதற்கு திட்டம் இருக்கிறதா?
இருக்கிறது.
என்ன திட்டம்?
வந்தால் காட்டுகிறேன்.
சரி, புறப்படுவோம்.
அனபாயனின் இந்த கட்டளையை தொடர்ந்து குடிசையில் இருந்தவர்கள் வெளியேறினார்கள். அமீர் அழைத்துச் சென்ற இடம் மட்டுமல்ல, அவன் விவரித்த திட்டமும் மிக பயங்கரமாக இருந்தது. ஆனால் அதை விட்டால் தப்ப வேறு வழியும் இல்லை என்பதை அனபாயன் மட்டுமின்றி மற்றவர்களும் புரிந்து கொண்டார்கள்.